ஓம் நமச்சிவாயா. PASHU TAMIL ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். ஒரு கிரகம் உங்களுக்கு திசை நடத்தும் பொழுது எந்த காலகட்டத்தில் நல்ல பலனை செய்யும்? ஆம், சர ராசியில் ஒரு கிரகம் திசை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு முதல் கூறிலே நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்திர ராசியில் ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது நடுப்பகுதியில் உங்களுக்கு நல்ல யோகங்களை வழங்கி செல்லும். அதுபோல் உபய ராசியிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது உங்களுக்கு இறுதி பகுதியில் தான் வெற்றி கிடைக்கும். அப்போ ஒரு கிரகம் திசை நடத்தினால் சரமா ஸ்திரமா உபயமா என்று பார்த்து முடிவு செய்ய வேண்டும். நன்றி.